ஸோ வணக்க மக்களே, நம்மளோட பெட்டி பார்த்தீங்கன்னா வந்துட்டு டிவிஷன் பண்ணி ஆனால் குயின் வந்துருச்சு. ஆனால் பட்டு குயின் மேட்டிங் போன சக்ஸஸ் இல்லை, நமக்கு வந்துட்டு குயின் சக்ஸஸ் ஆகலை. ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணோம்னா வேறு பெட்டி அங்கேருந்து இங்கே கொண்டு வந்துட்டு வேறு ஒரு பெட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு அடை எடுத்து கொடுத்துருக்கோம். ஸோ ரெண்டு அடை எடுத்து கொடுத்துருக்கோம். அந்த ரெண்டு அடை எடுத்து கொடுத்ததுனால இப்போ நமக்கு குயின் செல்லு கட்டியிருக்காங்க என்னன்னு நம்ம வந்து பார்க்கல. ஸோ அஞ்சாவது நாள் எப்போதுமே பார்ப்போம். அது வந்து இதை வந்து எந்த டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா குயின் வந்துட்டு நமக்கு சக்ஸஸ் ஆகாமல் போயிடுச்சு. அதனால் எந்த ஒரு டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. ஸோ கண்டிப்பாக நமக்கு குயின் செல்லு கட்டியிருக்கும், கண்டிப்பாக குயின் செல்லு கட்டும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா அந்த நம்பிக்கையோடு வந்துட்டு கட்டியிருக்கும், நம்பிக்கையாக இருக்கும். ஸோ பார்த்துருவோம். அந்த குயின் செல்லை எடுத்து அடுத்து நம்ம எந்த மாதிரிலாம் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் தெளிவாக பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோக்கு லைக் பண்ணிட்டு பாருங்கள். ஸோ நம்ம போகிற வீடியோ பார்த்தீங்கன்னா யாருமே லைக் பண்ண மாட்டீங்க, மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க. ஸோ இதில் வந்து அடை எடுத்து கொடுத்தது பார்த்தீங்கன்னா வந்துட்டு போன வீடியோவில் பார்த்தீங்கன்னா போட்டிருக்கோம். ஸோ அந்த வீடியோ பார்க்காதவங்க பார்த்துட்டு இந்த வீடியோ வந்து பார்க்க வாங்க. ஸோ அப்போ தான் பார்த்தீங்கன்னா ரொம்பவே புரியும். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். மக்களே, இதுதான் நம்ம வந்துட்டு டிவிஷன் பண்ணி நமக்கு சக்ஸஸ் ஆகாமல் நம்ம வந்துட்டு குயின் செல்லு, அதாவது அடுத்த அடை எடுத்து கொடுத்து குயின் செல்லு கட்டியிருக்காங்கன்னு பார்க்க போகிறோம். ஸோ ஈக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு அந்த அளவு வந்துட்டு ஆக்டிவாக இல்லை. ஸோ ரொம்ப ஸ்லோவாக தான் இருக்குது. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நம்ம ஏரியாவில் மழை பெஞ்சிருக்கனால இந்த ஸ்லோ இருக்குது. ஸோ வேறுபடி எதுவும் இல்லை. இங்கே பாருங்கள், நல்லாவே போல்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா கொண்டு வந்துட்டு இருக்கு. ஸோ ஒரு நிமிஷத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து குழவி அந்த மாதிரி வந்துட்டு. ஸோ நமக்கு போதுமான அந்த மழை காலத்தில் நமக்கு போதுமான ஒரு சோர்ஸ்ன்னு சொல்லலாம். பண்ணும்போது பார்த்தீங்கன்னா பொறுமையாகவே ஹேண்டில் பண்ணுங்கள். ஏன்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே கடிக்க ஆரம்பிச்சிரும். ராணி தேனி இல்லாதனால ரொம்பவே கடிக்கும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா பொறுமையாகவே ஹேண்டில் பண்ணுங்கள். நான் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஸ்மோக்கருமே யூஸ் பண்ணல. இது ஸ்மோக்கர் யூஸ் பண்ணாமல் நம்ம கற்றுக்கிட்டோம்னா நம்ம ரொம்பவே நல்லா கற்றுக்கலாம். இன்ட்ரெஸ்ட்டாக ஃபீடிங் கொடுத்துருந்தோம் அடை போட்டுட்டு. ஸோ அந்த ஒரு ஃபீடிங் கப்பு நம்ம எப்போதுமே கொட்டாங்குச்சியில் தான் கொடுப்போம். ஸோ அதனால் அது ஸோ பார்த்தீங்கன்னா ரெண்டு அடைகளை பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம். ஸோ இப்போ இந்த ரெண்டு அடைகளுமே நமக்கு ராணி தேனி கட்டியிருக்காங்க என்னன்னு நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒன்பதாவது நாள் வந்து நம்ம மெயினாக வந்திருக்கோம். ஸோ எட்டாவது நாளே வந்திருக்கணும். ஒன்பதாவது நாள் வந்திருக்கான இல்லை ராணி எதுவும் பொறிச்சு வெளியே எதுவும் வந்திருக்கா அப்படிங்கிறத மெயினாக பார்க்கணும். ஸோ இப்போ வந்துட்டு ஃபஸ்ட் அடி எடுக்க போகிறோம். கிடச்சிருக்கா? நான் எப்பயும் சொல்கிறது தான், ஹேண்டில் பண்ணும்போது அடை எப்போயும் பிடிக்கும்போது இந்த மாதிரியே பிடிங்க. ஸோ ஏன்னா நமக்கு இந்த இடத்துல இல்லை. ஸோ அதனால் அடையை வந்து இப்படியே பிடிங்க, இல்லைன்னா பிஞ்சிட்டு விழுந்துடும். ஏன்னா இங்கே தேன் நல்லா நமக்கு கிடச்சிருக்கு. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா வெயிட் இருக்கனால பிஞ்சிட்டு விழுந்துடும் இப்படி பிடிச்சிங்கன்னா. ஸோ அடைகளை எப்போதுமே இப்படி பிடிங்க, இப்படி திருப்பி பாருங்கள். பாருங்கள், இப்படி இந்த சைடு பார்த்துட்டிங்கன்னா அடுத்தது இப்படி நமக்கு சக்ஸஸாக குயின் செல்லு கட்டியிருக்கு. ஸோ இந்த குயின் செல்லில் நான் வந்துட்டு ஒரு மெச்சூரான செல்லு அப்படின்னு சொல்லணும்னா ஸோ கடலை மாதிரி இருக்கும், கடிக்க வருது. ஸோ இங்கே பாருங்கள், ஒரு மெச்சூரான செல்லுனா இங்கே நல்ல ப்ரௌனிஸாக இருக்கும். ஸோ இந்த நல்ல ப்ரௌனிஸாக இருந்துச்சுன்னா அந்த செல்லு மெச்சூரான செல்லு. ஸோ ஒரு ரெண்டு நாளில் வெளியே வந்துடும். ஸோ இதனால பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை, கடிக்குதுன்ட்டு நம்ம இது பண்ணக்கூடாது. அழகாக பாருங்க, அப்படி நவத்தை வச்சு இப்படி ஒரு தூக்கு முடிஞ்சுச்சு. ஸோ இங்கே ஒரு செல்லு மெச்சூரு, இங்கே ஒரு செல்லு மெச்சூராக இருக்குது. ஸோ இங்கெல்லாம் கப்பாக இருக்குது. இந்த கப்பெல்லாம் நமக்கு தேவையில்லை. அதனால் அப்படி நல்ல ஷார்ப்பான நைஃபாக வச்சுக்கிட்டு ஸோ அருங்க. ஏன்னா ஷார்ப் இல்லாத நைஃபாக கத்தியாக வச்சு நம்ம அறுக்கும்போது பார்த்தீங்கன்னா குயினில் டேமேஜ் ஆகிடக்கூடாது. ஸோ குயின் செல்லு நமக்கு டேமேஜ் ஆகிடுச்சுன்னா ரொம்பவே இது இங்கே பாருங்க கடிச்சு விட்ருச்சு. ஸோ இன்ன வரைக்கும் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு ரெண்டு பலவைங்க கிடச்சிருக்கு.
ஸோ போதும் கட் பண்ணால் இந்த மாதிரி வந்துட்டு விட்டு பண்ணுங்க. ஸோ இது நல்ல ஒரு குயின் செல்லுன்னு சொல்லலாம். ஸோ ஸோ ரெண்டாவது குயின் செல்லு பார்த்தீங்கன்னா இந்த குயின் செல்லை நான் விட்டுறலாம்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ இதுலேயும் கட்டியிருக்கேன் என்னன்னு வந்து பார்க்கணும். ஸோ ஈக்கள் பார்த்தீங்கன்னா கடிக்குது. பட் இருந்தாலும் நம்ம கடித்தாலும் மனசை விட்டுறக்கூடாது. ஈக்கள் ரொம்பவே ஆக்ரோஷமாயிருச்சு. ஆ நல்லா பொறுமையாக எடுத்துக்கிட்டேன். பூ மாதிரியெல்லாம் இருக்குது. இந்த லார்வா கண்டிஷன் சொல்லுவாங்க. ஸோ இதுதான் இந்த லார்வா கண்டிஷன். இந்த மாதிரி க்ளோஸ் ஆகிருச்சுன்னா நமக்கு செல்லு மெச்சூர் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். ஸோ இதுலேயும் நல்ல மெச்சூரான்னு சொன்னால் நல்ல ஒரு ப்ரௌனிஸாக அந்த இடத்துல வரும். ஸோ அந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா நமக்கு நல்ல ஒரு மெச்சூரான செல்லுன்னு சொல்லலாம். இதில் உள்ள எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ இதையும் பொறுமையாக வைக்க போகிறோம். ஸோ.